தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு விதவிதமான வேடம் அணிந்து பக்தர்கள் வலம் வருகின்றனர். இது குறித்த செய்தி தொகுப்பை காணலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேதமாக அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. நாட்டில் மைசூருக்கு அடுத்தபடியாக தசரா பண்டிகை இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனுக்காக விதவிதமான வேடம் அணிந்து ஊர் ஊராக சென்று காணிக்கை பெற்று முத்தாரம்மனுக்கு செலுத்துவது இந்த தசரா திருவிழாவில் சிறப்பு அம்சமாகும். காப்பு கட்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் தங்களது விருப்பத்திற்கேற்ப பல்வேறு வேடங்களை அணிகிறார்கள். தெய்வ வேடங்களான காளி, முருகன், விநாயகர், கிருஷ்ணர், ராமர், வள்ளி என்றும், விலங்குகள் வேடங்களான குரங்கு, கரடி, சிங்கம் மற்றும் பொதுவான வேடங்களான ராஜா, ராணி, குரத்தி, பெண், கோமாளி, பூதம் போன்ற வேடங்களையும் அணிந்து பக்தர்கள் ஊர் ஊராகவும் தனித்தனியாகவும் குழுக்கள் குழுக்களாகவும் சென்று காணிக்கை பெற்று வரும் பக்தர்கள் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் முகாமிட்டு உள்ளனர். மேல வாத்தியங்கள் முழங்க வேடமணிந்த பக்தர்கள் இசைக்கேற்ப நடனமாடி காணிக்கை வசூலில் ஈடுபட்டு வருகின்றனர். 500க்கும் மேற்பட்ட தசரா குழுக்கள் கிராமம் கிராமமாக சென்று காணிக்கை பெற்று வருகின்றனர். தாங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டி வேடம் அணியும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. வரும் 2ஆம் தேதி நள்ளிரவு நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்ட பின்பு தங்களது விரதத்தை நிவர்த்தி செய்து கொள்வார்கள். அம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் விரதம் மேற்கொள்வதாகவும் கூறுகின்றனர்.
போன வருஷம் தசரா வந்து சின்ன வயசுலேருந்து மாலை போட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆஞ்சநேயர் வேஷம் கட்டியிருக்கேன். உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். அது போக இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லாமல் இருக்குது.
வந்து அம்மன் வேஷம் கட்டியிருக்கேன். நீங்கள் என்ன வேண்டது நேர்ந்திருந்த எதுவும் நேர்ந்திருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் மாலை போட்டு அம்பாள் வேஷம் போட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கும்.
ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு இந்த அம்மா நினச்சி வேண்டி மழை போட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். 3 வருஷம் தொடர்ந்து நம்ம வேஷம் போடணும். குறைஞ்சது ஒரு 10 வீடாக நம்ம காணிக்கை எடுத்து கொண்டு வீட்டில் வந்து கோயிலை வந்து செலுத்தணும் நம்ம.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.